வணக்கம், Empower trichy சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்மளோட சேனல்ல வந்து பாத்தீங்கன்னா திருச்சி டு புதுக்கோட்டை பைபாஸ்ல பாரதிதாசன் யூனிவர்சிட்டிக்கு ஆப்போசிட்ல மெயின் ரோட்ல இருந்து ரொம்ப ரொம்ப பக்கமா ஒரு பிளாட் வந்து சேல்ஸுக்கு இருக்கு. அது பற்றிய தகவலை தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். வீடியோவை தொடர்ந்து பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை வந்து இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணதுன்னா மறக்காம நம்ம சேனலை வந்து ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே பக்கத்துல இருக்கிற பெல் சிம்பலையும் டச் பண்ணிடுங்க. அப்பதான் நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க தொடர்ந்து நம்ம வீடியோ பார்க்கலாம். திருச்சி டு புதுக்கோட்டை பைபாஸ்ல airport, Mathur, Mathur ring road junction, அதுக்கப்புறம் பாரதிதாசன் யூனிவர்சிட்டி. இந்த பாரதிதாசன் யூனிவர்சிட்டி மிகவும் பிரபலமான ஒரு பகுதி, எல்லாருக்குமே தெரியும். நிறைய பேர் இந்த பகுதிக்கு வந்திருப்பீங்க, பாரதிதாசன் யூனிவர்சிட்டிக்கு பகுதிக்கு வந்திருப்பீங்க. நிறைய பேர் இந்த பகுதியிலையும் இதுக்கு முன்னாடி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருப்பீங்க. இப்போ நாம வந்து பார்த்தோன்னா இந்த பாரதிதாசன் யூனிவர்சிட்டிக்கு ஆப்போசிட்லேயே மெயின் ரோட்ல இருந்து ஒரு 10 பிளாட்டுக்குள்ள நம்மகிட்ட வந்து ஒரு ஃபுல் பிளாட் வந்து சேல்ஸுக்கு இருக்கு. கிழக்கு திசை பார்த்த பிளாட்டு. யாரெல்லாம் இந்த மாதிரி NHல இருந்து ரொம்ப ரொம்ப பக்கமா, அதுவும் பாரதிதாசன் யூனிவர்சிட்டிக்கு ஆப்போசிட்லேயே நம்ம வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணால் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி நீங்க விரும்புறீங்க அப்படின்னா இந்த பகுதியை நீங்க வந்து சூஸ் பண்ணலாம். பாரதிதாசன் யூனிவர்சிட்டிக்கு ஆப்போசிட்ல NHல இருந்து ரொம்ப ரொம்ப பக்கமா நம்ம கிட்ட வந்து பாத்தீங்கன்னா 2 பிளாட் வந்து தற்போது சேல்ஸுக்கு இருக்கு. ரெண்டுமே வந்து பார்த்தோன்னா ஃபுல் பிளாட் தான். 2400 சதுரடிகள். ஒவ்வொரு பிளாட்டோட சைஸுமே வந்து பாத்தீங்கன்னா 2400 சதுரடி. டாக்குமெண்ட் வந்து பார்த்தோன்னா ரெண்டுமே தனித்தனி டாக்குமெண்டா இருக்கு. நம்ம வந்து ஒரு பிளாட் மட்டும் நமக்கு போதுன்னா ஒன்று மட்டும் வாங்கிக்கலாம், இல்லை ரெண்டுமே நம்ம வாங்கிக்கிறதுனாலும் நீங்க வந்து ஐடியா பண்ணி ரெண்டு பிளாட்டையுமே கூட வாங்கலாம். இந்த லேஅவுட் வந்து பார்த்தீங்கன்னா பழைய லேஅவுட், இது வந்து ரீசேல் பிளாட். அதனால டாக்குமெண்ட் எல்லாமே கிளியரா இருக்கு, எந்த பிரச்சனையும் இல்லை. நீங்க இந்த இடத்த வந்து பார்க்க விரும்புறீங்க அல்லது இந்த இடம் சம்பந்தப்பட்ட மேலும் தகவல்கள் தேவை அப்படின்னாலும் நீங்க வந்து டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கிற அந்த கான்டாக்ட் நம்பருக்கு வந்து கால் பண்ணுங்க, அல்லது வாட்ஸ்அப்ல வந்து மெசேஜ் பண்ணுங்க. நீங்க இடத்த வந்து நேரடியாக பார்த்துட்டு அதுக்கப்புறம் விலை என்ன அப்படிங்கிறத நம்ம வந்து பேசி ஃபைனல் பண்ணலாம். அதனால விலை என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு நீங்க டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கிற அந்த கான்டாக்ட் நம்பருக்கு வந்து வாட்ஸ்அப்ல வந்து மெசேஜ் பண்ணுங்க. திருச்சி டு புதுக்கோட்டை பைபாஸ்ல ஏர்போர்ட்ல இருந்து ஒரு 10 to 12 கிலோமீட்டர்ல நீங்க வந்து NHல இருந்து ரொம்ப ரொம்ப பக்கமா ஒரு 10 பிளாட்டுக்குள்ள நம்ம வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு ஐடியால இருக்கிறீங்க அப்படின்னா இந்த இடத்த வந்து நீங்க வந்து கன்ஃபார்மா நீங்க சூஸ் பண்ணலாம். ஏன்னா மெயின் ரோட்ல இருந்து, அதாவது NHல இருந்து ஒரு 10 பிளாட்டுக்குள்ள தான் நம்மளோட பிளாட் வந்து அமைஞ்சிருக்கு. நீங்க வந்து பெஸ்ட்டான ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டாகவும் இந்த இடத்த வந்து நீங்க சூஸ் பண்ணலாம். அல்லது ஃபியூச்சர்ல வந்து நம்ம வந்து வீடு கட்டணும், வீடு கட்டி இந்த பகுதியில் நம்ம குடியேறணும் அப்படின்னாலும் நீங்க வந்து அதுக்கும் இந்த பிளாட்டை வந்து நீங்க சூஸ் பண்ணலாம். அதனால இடத்த வந்து நீங்க நேரில் உங்களுக்கு இடமே ஏரியாவே சொல்ல தேவையில்ல. ஏரியா வந்து இந்த ஏரியா ஏற்கனவே நீங்க வந்து பார்த்துருப்பீங்க. இதே பகுதியில் தான் அந்த பிளாட் வந்து அமைஞ்சிருக்கு. அதனால இந்த பகுதியில் வந்து நீங்க வந்து கன்ஃபார்மாக நம்ம வந்து ஒரு பிளாட் வாங்கணுங்கிற ஒரு ஐடியால இருந்தீங்கன்னா நேரடியாக இடத்த வந்து பாருங்க. இடத்த வந்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து விலையை வந்து பேசி கூட ஃபைனல் பண்ணலாம். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. இந்த பிளாட் சம்பந்தமான வேறு ஏதேனும் தகவல்கள் தேவை அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற அந்த கான்டாக்ட் நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் வந்து மெசேஜ் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் திருச்சியில் வேற எந்த பகுதியிலையாவது நீங்கள் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண விரும்புறீங்க அப்படின்னா அதையும் நீங்கள் வந்து வாட்ஸ்அப்பில் வந்து மெசேஜ் பண்ணுங்க அல்லது கமெண்ட் பண்ணுங்க. எந்த பகுதியில் என்ன பட்ஜெட்டில் நீங்கள் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண விரும்புறீங்க அப்படிங்கிறதையும் வாட்ஸ்அப்பில் வந்து மெசேஜ் பண்ணுங்க. இந்த தகவலை உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மீண்டும் ஒரு நல்ல தகவலோடு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.